வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் இந்திய தொழில் முனைவோர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பில் வந்து பார்த்திங்கன்னா ஷாம்பூ, சோப்பு போன்ற வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிப்பதற்கான இலவச பயிற்சி வந்து அளிக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஃப்ரீ கோர்ஸ் பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ உங்களுக்கு வந்து இதில் என்னெல்லாம் சொல்லித்தராங்கன்னு பார்த்தீங்கன்னா மூலிகை, காஸ்டிக் சோடா, கிளிசரின் வகை சோப்புகள், சலவை சோப்பு, சோப்பு துாள், சோப்பு திரவம் தயாரிப்பு, பாத்திரம் துலக்கும் திரவம், பினாயில், soap oil, ஹேண்ட் வாஷ், ஷாம்பூ, லிப் பாம் தயாரிப்பது குறித்த 26 நாட்கள் பயிற்சி வந்து உங்களுக்கு அளிக்க இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை வந்து பயிற்சி நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தது 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற பெண்கள் ஆதார் அட்டை, பள்ளி மாற்றுச் சான்றிதழ் நகல், ஃபோட்டோவுடன் பெயரை பதிவு செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பயிற்சிக்கான உபகரணங்கள் இலவசமாக வழங்கப்படும். சான்றிதழ் பெற்று தொழில் துவங்கலாம். வங்கி கடனுக்கும் வழிகாட்டப்படும் சொல்லியிருக்காங்க. அலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. 9095054177ங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கோர்ஸ் எங்கே நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை டிஸ்ட்ரிக்டில் தான். ஸோ மதுரை இந்திய தொழில் முனைவோர் மேம்பாட்டு நிறுவனம் அசஞ்சர் நிறுவனம் சார்வதில் மதுரை எஸ்எஸ் காலனி வடக்கு வாசல் பெட்கிராஃப்ட் நிறுவனத்தில் தான் இந்த கோர்ஸ் நடைபெற இருக்குது. நீங்கள் ஒருவேளை மதுரையில் இருந்தீங்கன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரீ கோர்சஸ்க்கு நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.